நான் ஒரு இந்துத்துவவாதி கிடையாது, நான் ஒரு சனாதனத்தை எதிர்த்து நிற்பவன், நான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பிராமணியத்தை ஏற்றுக்கொள்ளாதவன், நான் வந்து பாத்தீங்கன்னா உங்க கூட நிக்கிறவன் அப்படின்னு சொல்லி காட்டுக்கிறதுக்காண்டி தான் அன்னைக்கு ஜோசப் விஜய்ன்னு போட்டா. விஜய் தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க.
இல்ல சார், இப்ப வெளிநாட்டுல இவர் விஜய்க்கு அவார்டு அறிவிக்கிறது பூராமே ஜோசப் விஜய்னு தானே அறிவிச்சு அந்த அவார்டு வாங்குறாங்க.
இல்ல, அவர் பேர் அதானே ஜோசப் விஜய். வந்து எப்ப தேவைப்படுவார்னா கரெக்டா கிறிஸ்மஸ் வர்றப்பையும் பிளஸ் வந்து ஈஸ்டர் வர்றப்பையும் குட் ஃப்ரைடே வர்றப்பையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை கவர் பண்றதுக்காண்டி அவர் 2-3 சர்ச்சுக்கு போவாப்புல.
இவர் வந்து இவரோட அரசியல்ல ரெண்டு பேருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஒன்னு பெரியாரு, ரெண்டு அம்பேத்கர். இதுக்கு முக்கிய காரணம் அவர் திராவிடம் பிளஸ் தலித் அரசியலை கையில எடுக்கிறாரா சார்?
எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒரு மேடையில வந்து ஒரு விஷயத்த சொன்னாப்ல, யாரா கவனிச்சீங்களா? ஒரு நுணுக்கமான விஷயம் சொல்லியிருப்பாங்க.
என்ன சொன்னா சார்?
விஜயகாந்த் அவர்களோட துணிச்சல் இருந்துச்சானே இவர் கிடையாது. ஏன்னா இவர் தலைவர் படத்தை எப்படி போய் நின்றாப்புல? இன்னைக்கு ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியே வந்துச்சுன்னா நம்ம யோசிக்கலாம். 3000 ரூபாய் 4000 ரூபாய் டிக்கெட் போட்டு அவர் படத்தை பாக்குறாங்கன்னா பெரிய விஷயம். ஏன்னா 1000 ரூபாய் வாங்கிட்டு வந்து ஓட்டு போற மக்கள்.
இல்ல, அதுல பாதி பேத்துக்கு ஓட்டே இல்லைன்னு சொல்றாங்க சார்.
இவர் கொக்கோ கோலாக்கு வந்து ஆடு கொடுத்தாப்புல.
ஆமா,
அதே கொக்கோ கோலாவுக்கு எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கத்தி படத்துல வந்து கேள்வி கேட்டாப்புல, உரியுது அது பண்ணுது இது பண்ணுன்னு கேள்வி கேட்டாப்புல. அப்பயே வந்து பார்த்தா அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை மாறுச்சு. தமிழ் மொழியை வந்து காட்டு மிராண்டின்னு சொன்னவர் நிறைய இடத்துல வந்து தமிழ் மாதங்கள் முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொச்சையா வந்து எழுதியிருப்பாப்புல. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து இன்னைக்கு போய் அவரு தங்க மலன்னு தான் சொல்லியிருக்காப்புல.
இல்ல திருக்குறளே தங்கத்தட்டில் வைத்த மலம்னு தானே சொல்லியிருப்பாரு. அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழபாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சியை தொடங்கணும்னே பாத்தீங்கன்னா அவர் எந்த அரசியல் பாதையில பயணிக்க போறாரு? தமிழ் தேசிய அரசியலா, தேசிய அரசியலா, இல்ல திராவிட அரசியலான்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் நீடிச்சுட்டு வந்த நிலையில சமீபத்துல பெரியார் பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ போய் பெரியார் நினைவிடத்துல போய் மலர் வளையம் வச்சு அஞ்சலி செலுத்திருக்காரு. அப்ப அவரோட அரசியல் வந்து திராவிட பாதையை நோக்கி நகருதா சார்?
திராவிட பாதையை நோக்கி நகர்கிறதா அப்படின்றத விட வந்து பாத்தீங்கன்னா தேசிய அரசியல் கிடையாது. ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரு வாழ்த்து தெரிவிக்கல. அப்போ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க தேசிய கட்சிகள் Congress ஓ எதர் Congress ஆர் BJP கெஜ்ரிவால் கட்சி கூட வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியத்தை வந்து அவர் ஏத்துக்கல. அது மொதல் விஷயம், அது முடிஞ்சு போச்சு. அடுத்து தமிழ் தேசிய அரசியல், தமிழ் மொழியை வந்து காட்டு மிராண்டின்னு சொன்னவர். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து தமிழ் மாதங்கள் முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொச்சையா வந்து எழுதியிருப்பாப்புல. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து இன்னைக்கு போய் அவரு தங்க மலன்னு தான் சொல்லியிருக்காப்புல.
இல்ல திருக்குறளே தங்கத்தட்டில் வைத்த மலம்னு தானே சொல்லியிருப்பாரு.
ஸோ அதெல்லாம் வந்து ஏத்துக்கிட்டு தான் வந்து விஜயும் இன்னைக்கு போயிருக்காப்புல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்து நிறைய தமிழ் தலைவர்களுக்கெல்லாம் வந்து பிறந்தநாள் வந்துட்டு போச்சு, அதுக்கெல்லாம் வந்து அவர் வாழ்த்து தெரிவிக்கல. இந்த விஷயத்த சொல்றப்ப வந்து எனக்கு முன்னாடியே அவர் சௌத்ரி தேவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாப்புல. அவர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்ற டயத்திலே வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாப்புல. இவர் வந்து எந்த மாதிரி பாலிடிக்ஸ் பண்ண போறாப்புல, இவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஜெயந்திக்கு வருவாரா, இவர் கண்டிப்பா வரணும், இவர் ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் படம் ஏன் இல்ல அப்படிலாம் கேட்டிருந்தாப்புல.
இல்ல ஆபீஸ்ல சொல்லல, அதாவது ஒரு லைப்ரரி புத்தகம் விஜய் வந்து அவர் மக்கள் இயக்கம் சார்பாக ஒரு லைப்ரரி தொடங்கினாரு.
அப்பயே லைப்ரரியில வைக்கிறதுல ம் ம்
அதுல பெரியார் புத்தகம் இருக்கு, அம்பேத்கர் புத்தகம் இருக்கு, ஏன் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் புத்தகம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த தயாரிப்பாளர் சௌத்ரி தேவரை கொண்டு போய் கொடுத்து வைக்க சொன்னாரு.
ம் ஆமா, அந்த மாதிரி வந்து ஏன் அதை வந்து சொல்ல வரேன்னா, உடனே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரனே வந்து இந்த சாதி ரீதியா கொண்டு வந்துறாங்க அப்படின்றாங்க. அதாவது அவரை வந்து நீங்க சாதிய தலைவரா பாத்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப நீங்க தமிழ் தேசிய அரசியலையோ இல்ல தமிழருக்கான அரசியலோ நீங்க பேசவே முடியாது. ஏன்னா வந்து அவரை சாதி தலைவரை நினைச்சு நீங்க வந்து ஒதுக்கிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்ப வரப்போ இப்ப இன்னும் ஒரு மாசம் கூட கிடையாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயந்தி விழா வருது. அதுல வந்து கண்டிப்பா அவர் வந்து கலந்துகிட்டாருன்னா அவரோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ரெண்டாவது, Tamilnadu ல வந்து ஒரு அரசியல் கட்சின்னு தொடங்கிட்டாலே அது வந்து எல்லாரும் அந்த திராவிட திடல தான் போய் நிக்கிற மாதிரி வந்து இங்க ஒரு கட்டமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. Seeman அவர்களே வேற வழி இல்லாம பெரியாருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்து வந்து கொண்டாடலையா?
இல்ல சார், இப்ப Seeman இன்னைக்கு விஜய் போய் பெரியார் நினைவிடத்துக்கு மலர் வச்சதுக்கு என்ன சொல்றாருன்னா, தம்பி விஜய் வந்து பெரியாருக்கு எப்படி மலர் வளையம் வச்சாரோ அதே போன்று தமிழ் தலைவர்களுக்கு பூரா வந்து மரியாதை செலுத்தணும். இன்னொன்னு ஒரு பதிவு வைக்கிறாரு, அதாவது பெண்கள் அடிமைக்காக சுயமரியாதைக்காக பெரியார் போராடினாரு, ஆனா பெரியார் மட்டுமே போராடலன்றது Seeman பதிவு பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது அண்ணன் வந்து இப்படி ஒரு பக்கம் சுத்தினாருன்னா அப்படி ஒரு பக்கம் சுத்திடுவாப்புல. எப்பயுமே என்ன சொல்ல வரோன்றதை வந்து பாத்தீங்கன்னா வந்து குழப்பி விட்டு ஈஸியா போயிருவாப்புல. அதனால சிம்பிள் லாஜிக் தான். இனி அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கப்பலோட்டிய தமிழர் வந்து வ.உ. சிதம்பரனார் வருது, அதுக்கு வந்து அவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியல, இல்ல அவர் நேரா போய் கலந்துக்க போறாருன்னு தெரியல. பூலித்தேவருக்கு ஃபங்க்ஷன் வருது. ஸோ நிறைய திருப்பூர் குமரன்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் இவர் என்ன பண்ண போறாருன்றதை வந்து நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஆனா நம்மளுக்கு பக்கத்துல இருக்கிற விழா எந்த விழான்னா வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விழா தான். அதுக்கு வந்து எப்படி இவர் வந்து அஞ்சலி செலுத்த வந்து வராப்புலையா, இல்ல வந்து அவரோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தர் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிச்சிட போறாப்லையா, இல்ல ஜெயந்திக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை விழாவே வந்து புறக்கணிக்க போறாருன்றதை நம்ம நின்று பார்க்கணும். பட் ஆனா வந்து என்னோட பாலிடிக்ஸ் வந்து திராவிடன் பாலிடிக்ஸ் தான் அப்படின்றத வந்து தெளிவா வந்து காமிச்சிட்டாப்ல. அதோட அடையாளமா தான் நான் பாக்குறேன். Because Vinayagar சதுர்த்திக்கு வந்து நான் வந்து சொல்ல மாட்டேன், ஆனா பெரியாருக்கு நான் போய் நிப்பேன்றப்ப அதுல அந்த அந்த ஆமா அப்ப வந்து ஓணம் பண்டிகைலாம் வாழ்த்து சொல்றாப்புல.
ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லுவாரு, வாழ்த்து சொன்னாரு.
அப்ப அந்த ஓணம் பண்டிகைன்றது கேரளா பிளஸ் வந்து பெரியாரு, அந்த திராவிட அரசியல் தான் என்னோட அரசியல்ன்றதை வந்து அவரு இன்டைரக்டா வந்து மக்களுக்கு வந்து இன்னைக்கு தெரியப்படுத்தியிருக்காப்புல.
அந்த திராவிடர்
சோ அவர் பாலிடிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா திராவிடியன் பாலிடிக்ஸ் பேஸ் பண்ணி தான் வழக்கமான பழைய அரசு மாவுகளாகிய அடிமைப்படுத்தப்பட்டார்கள், நிலத்தை பிடுங்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், பிதுக்கப்பட்டார்கள், இவர்கள் தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து காட்டு மிராண்டிகள், இந்த மாதிரி அந்த இருக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸ் கூட தான் அவர் போய் நிக்க போறான்றதை தெளிவா சொல்லிட்டாங்க.
இல்ல இப்ப ரெண்டு இது ஓடுது சார்.
ம்
இவர் வந்து இவரோட அரசியல்ல ரெண்டு பேருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
ம் ம் ம்
ஒன்னு பெரியாரு, ரெண்டு அம்பேத்கர். இதுக்கு முக்கிய காரணம் அவர் திராவிடம் பிளஸ் தலித் அரசியலை கையில் எடுக்கிறாரா சார்?
இல்ல, நீங்க திராவிடன் போயிட்டாலே வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுக்குள்ள தலித் பாலிடிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா தான் இருக்கும். தலித் பாலிடிக்ஸ்ன்றது வந்து நீங்க தவறா புரிஞ்சுக்கூடாது. அதாவது தலித் மக்களுக்கு உரிமை வாங்கி கொடுக்கிற இதா நீங்க பாத்திரக்கூடாது. தலித் மக்களை பேரை சொல்லி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய அந்த ஒரு டாக்டிக்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஏன்னா அவரோட அம்பேத்கர் பிளஸ் பெரியார் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிறாருன்னா பிளஸ், ஏன்னா இந்த ரெண்டு பேரை தவிர்த்துட்டு வந்து தமிழகத்துல வந்து வேற தலைவர்கள் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டா ஏன் இல்லை? அந்த காலத்துல வெள்ளைக்காரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா அவன் வந்து அவனை அட்டாக் பண்ணு சொல்லி வந்து கப்பலோட்டிய தமிழ் வ.உ. சிதம்பரம் பிள்ளையை வந்து பாத்தீங்கன்னா தலைவரை ஏத்துக்க முடியாதா சொல்லுங்க நீங்க? அந்த மாதிரி ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க. பட் இவங்க இதுக்கு மட்டும் வந்து ஏன் அவர் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாருன்னா, வழக்கம் போல எப்படி வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளோட பாலிடிக்ஸ் என்னவோ அதான் சொல்றேன்ல, திராவிட குழந்தை தான் அவர், வேற யாரும் கிடையாது.
இப்ப பாத்தீங்கன்னா மெர்சல் படம், விஜய் நடிச்ச மெர்சல் படம் வெளியாகும் போது பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் சர்ச்சை வெடிச்சிச்சு அவருக்கும் பாஜகவுக்கும் இடையில. அப்ப வந்து அவரோட ஆதார் கார்டை ஓட்டர் கார்டை வெளியிட்டு பாஜகவினர் இவர் வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்க. உடனே அவர் வந்து ஒரு லெட்டர் பேர்ல ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதுல வந்து ஜோசப் விஜய்ன்னு போட்டே சைன் பண்ணியிருந்தாரு. ஆனா இப்ப அரசியலுக்கு வந்த பின்னாடி விஜய்ன்னு மட்டும் குறிப்பிடுறாரு. இப்ப ஜோசப் எங்க சார் போச்சு?
ஜோசப் எங்க போயிட்டாருன்னா ஏதாவது லீவ்ல போயிருப்பாப்ல, தேவைப்படுறப்ப வருவாப்ல. ஏன்னா இப்ப ஜோசப் விஜய் அன்னைக்கு வந்து எதற்காண்டி வந்து அந்த லெட்டர், அதாவது விஜய் வந்து ஏதோ இன்னைக்கு முடிவெடுத்து அரசியலுக்குள்ள வரல. அவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து தலைவா படத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நோக்கி தான் அவரோட பேச்சுக்கள், நிறைய படத்துல வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து அரசியல் நோக்கி தான் போற மாதிரியே கொண்டு போயிருப்பாங்க. இது பல நாள் பிளான். அப்ப அந்த டயத்துல வந்து BJP க்கும் மெர்சல் படத்துக்கும் அந்த பிரச்சனை வர்றப்ப ஏன் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி வந்து அவரு சைன் பண்ணி அந்த மாதிரி லெட்டர் போட்டு விட்டாருன்னா, நான் ஒரு இந்துத்துவவாதி கிடையாது, நான் ஒரு சனாதனத்தை எதிர்த்து நிற்பவன், நான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பிராமணியத்தை ஏற்றுக்கொள்ளாதவன், நான் வந்து பாத்தீங்கன்னா உங்க கூட நிக்கிறவன் அப்படின்னு சொல்லி காட்டுக்கிறதுக்காண்டிதான் அன்னைக்கு ஜோசப் விஜய்ன்னு போட்டாப்ல.
இல்ல இப்படியும் சொல்லலாம்ல, இல்ல நான் ஆமா நான் கிறிஸ்டின் தான் அப்படின்னு சொல்லலாம்ல சார்?
அதான் ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப நான் கிறிஸ்டின் சொல்றது என்னது, அந்த மதத்துக்கு வந்து நான் கிடையாது, ஓ மதம் நான் கிடையாது, நான் இந்து கிடையாது, நான் கிறிஸ்டின் என்ன இப்ப அப்படின்னு சொல்றதுதானே அது. அப்ப இந்து இல்லைன்றப்ப வந்து நீங்க அந்த பாலிடிக்ஸ் போகவே முடியாதுல்ல, அப்ப அது முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஒரு இந்து பண்டிகை தானே விநாயகர் சதுர்த்தின்றது. அப்ப அதையும் வந்து அவாய்ட் பண்ணிருக்காருன்னா அப்ப அவர் என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காருன்றதை பார்க்க முடியும். ஆனா தெளிவா இந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் ஒரு எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒரு மேடையில வந்து ஒரு விஷயத்த சொன்னாப்புல, யாரா கவனிச்சீங்களா? ஒரு நுணுக்கமான விஷயம் சொல்லியிருப்பாப்புல.
என்ன சொன்னா சார்?
நான் வந்து பாத்தீங்கன்னா வந்து முதலியார் பண்ணுவாங்க,
ஓகே, தன்னுடைய ஜாதி பேரை குறிப்பார்.
தன்னுடைய ஜாதி பேர் ஏன் சொல்ல, அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன?
நான் இந்துன்னு காமிக்கிறார் வெளியே.
இந்துன்றதை விட வந்து பாத்தீங்கன்னா நான் கிறிஸ்டின்றனால என்னை வேற ஆள் நினைச்சிடாதீங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா முதலியார் தான் அப்படின்றது வந்து அவர் அந்த தன்னை வந்து அந்த வேளாளர் ஓட் பேங்க் இருக்கு பாத்தீங்களா, அந்த லாபியை வந்து கவர் பண்றதுக்காண்டியும், பிளஸ் வந்து நாங்க வந்து பிறப்பால தான் வந்து கிறிஸ்டின் தான், பட் ஆனா எங்களுக்கு ஒரு முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்து தான். அதாவது இப்படி ஒரு வாட்டி சுத்தணும், அதே மாதிரி ஆப்போசிட்ல இப்படி ஒரு வாட்டி சுத்தணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொண்டு போறாப்புல. ஜோசப் விஜய் வந்து எப்ப தேவைப்படுவாருன்னா கரெக்டா கிறிஸ்மஸ் வர்றப்பையும் பிளஸ் வந்து ஈஸ்டர் வர்றப்பையும் குட் ஃப்ரைடே வர்றப்பையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை கவர் பண்றதுக்காண்டி அவர் 2-3 சர்ச்சுக்கு போவாப்புல. அந்த சர்ச்சுக்கு போறப்ப அங்க இருக்கிற பங்கு தந்தை எப்படி பார்த்தாலும் அவர் பேரை வந்து ஜோசப் விஜய் தான் ப்ரொனவுன் பண்ணுவாங்க.
இல்ல சார், இப்ப வெளிநாட்டுல இவர் விஜய்க்கு அவார்டு அறிவிக்கிறது பூராமே ஜோசப் விஜய்னு தானே அறிவிச்சு அந்த அவார்டு வாங்குறாங்க.
இல்ல அவர் பேரு அதானே, அவர் பேரு அதானே ஜோசப் விஜய்.
அப்புறம் ஏன் சார் அரசியலுக்காக தன்னுடைய அடையாளத்தை மறைக்கிறாரா?
மறைச்சுதாங்க ஆகணும். நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜோசப் ஓட்டு கேட்டு வர்றாருன்னா உங்களுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க நீங்க சொல்லுங்க. Tamilnadu ல வந்து நீங்க என்னதான் வந்து சாமி இங்க திட்டினாலும், நீங்க சாமியை வந்து பாத்தீங்கன்னா வந்து கடவுளே இல்லைன்னு சொன்னாலும், இன்னைக்கு நாளுக்கு நாள் வந்து கோவில்கள் அதிகமாகுதா இல்ல கோயில் இடிக்கப்படுதா? பக்தியில் அதிகமாகுதா இல்லையா?
அதிகமாகுது சார்.
அதிகமாகுது.
ஆமா
சாய்பாபான்னு ஒரு முஸ்லீம்கே Tamilnadu ல வந்து கோயில் கட்டி கொண்டு போறாங்களா இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அப்ப இது வந்து ஒரு பக்தி மார்க்கம் உள்ள ஒரு பக்தியை வந்து ஏத்துக்கிட்ட ஒரு சமூகம் இது. இந்த சமூகத்துல போயிட்டு வந்து ஜோசப்புக்கு ஓட்டு போடுதுன்னு சொல்லி வந்து நீங்க எத்தனை இடத்துல ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியும் சொல்லுங்க? அந்த நீங்க வந்து ஒரு ஒரு ஊர்ல போனீங்கன்னா வந்து ஒரு கிறிஸ்டின் ஓட்டு 1 லட்சம் ஓட்டு இருக்குன்னா அதுல கிறிஸ்டின் ஓட்டு 1000 ஓட்டு இருக்கும். 1000 ஓட்டு வாங்குறதுக்காண்டி நீங்க வந்து ஜோசப்னு சொல்லி போனீங்கன்னா அந்த 1000 ஓட்டு தவிர மீதி எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு? அதுல வேற நீங்க முதலியார் வேற சொல்லிட்டீங்க. அப்ப அந்த 1000 பேர்ல வந்து எத்தனை முதலியார் இருப்பாங்க? 1000 பேர் 2 முதலியார் இருப்பாங்களா? 2 கிறிஸ்டின் முதலியார் மட்டும் ஓட்டு போட்டு வந்து எப்படி ஜெயிக்க முடியும்? ஸோ இந்த விஷயத்தினாலதான் வந்து அவர் ஜோசப்ன்ற பேரை வந்து கட் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டாங்க.
இப்ப சினிமால இருந்து வந்த, அதாவது அரசியல்ல சாதிச்சதுல பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு அடுத்து விஜயகாந்தை சொல்லலாம். ஆனா வந்து விஜயகாந்துமே பாத்தீங்கன்னா பல இடையூறுகளை சந்திச்சுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை, மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்தாரு. அவருமே பெரும் அளவுல தாக்கு பிடிக்க முடியல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கடந்த விஜயகாந்த் வந்து சட்டசபையில அம்மையார் ஜெயலலிதாவை பார்த்து நாக்க துருத்தினவர். அந்த மாதிரியா துணிந்து விஜய் அரசியல்ல களமாடுவாரா சார்?
இல்ல, விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஆரம்ப காலகட்டத்துல அவருக்கு சான்ஸ் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். அவருடைய ஃபர்ஸ்ட் படம் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் கூட தான் நடிச்சிருப்பாப்புல. செந்தூர பாண்டியன்ல வந்து என் தம்பி அப்படின்னு சொல்லி விஜய்ன்னு சொல்லி விஜய்ன்ற பேரை சொல்லியே வந்து தோல்ல கை போட்டிருப்பாப்புல. நிறைய இடத்துல வந்து அவருக்கு அவர் பிரச்சனை எல்லாம் வந்து சால்வ் பண்ணி விட்டுருக்காப்புல. ஆனா விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரோட துணிச்சல்ன்றது வேற, அது மதுரைக்கு உண்டான ஒரு துணிச்சல். அது அவரு தனியா கட்சி ஆரம்பிச்சாப்புல, யாரு கூடயும் கேட்காம யார்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா டைப் ஆகாம தனியா வந்து கட்சி ஆரம்பிச்சா தன்னோட சொந்த செல்வாக்குல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல எம்எல்ஏ ஆனாப்புல.
ஆமா ஆமா.
கட்சி ஆரம்பிச்சு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து எம்எல்ஏ ஆனாப்புல எம்ஜிஆருக்கு அப்புறம்.
அந்த மாதிரி யாருமே கிடையாது. எம்ஜிஆருக்கு அப்புறம் எம்ஜிஆர் தான் வந்து கட்சி ஆரம்பிச்சோன்னு எம்எல்ஏ ஆகி அடுத்து சிஎம் ஆயிருவாப்ல, எதிர்கட்சி தலைவர் ஆயிருவாப்ல, அது சிஎம் ஆயிருவாப்ல.
அடுத்த 5 வருஷத்துல எதிர்கட்சி தலைவராம. ஆமா.
ஆனா அவருக்கு அடுத்து வந்து யாருமே Tamilnadu ல கட்சி ஆரம்பிச்சோன்னு வந்து எம்எல்ஏ ஆனாங்க.
இல்ல விஜயகாந்த் அவர்களுமே எம்எல்ஏ அடுத்து எதிர்கட்சி தலைவர்
அடுத்து அதான் அதே மாதிரி இவர் வந்து வர்றாப்புல, வந்தோடனே எம்எல்ஏ ஆகிறாப்புல. எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்ச டயத்துல வந்து பாத்தீங்கன்னா இவரோட அலுவலகங்கள் வந்து இடிக்கப்படுது, இவரோட மகால் வந்து மண்டபங்கள் வந்து இடிக்கப்படுது, நிறைய இடையூறுகள் வந்து கொடுக்கப்பட்டுச்சு.
இடிக்கப்படுது,
அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் ஒண்ணு பண்ணாப்புல, தான் வகித்து வந்த நடிகர் சங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா நஷ்டத்துல போனதை அதை லாபத்துல கொண்டு வந்து அந்த தலைவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு தான் அவர் கட்சி ஆரம்பிச்சாப்புல.
லாபத்துல.
ஏன்னா அதுக்குள்ள கூட வந்து பாலிடிக்ஸ் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப நேர்மையா வந்து பார்த்தா கட்சி ஆரம்பிச்சவர். துணிஞ்சு நின்றாப்புல. Tamilnadu ஃபுல்லா மாவட்ட தலைவர் போட்டிருந்தாப்புல, கிளை செயலாளர் வரைக்கும் போட்டிருந்தாப்புல. அவரோட கொடிக்கம்பம் இல்லாத ஊரே கிடையாது. ஒரே வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து Tamilnadu ஃபுல்லா ரீச் ஆனவர் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த். உழைப்பு வந்து ஜாஸ்தி. ரெண்டாவது அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து படங்கள்ல வந்து நடிக்கிறதே முதல்ல நிப்பாட்டிட்டாப்புல. பட் ஆனா விஜய் வந்து பாத்தீங்கன்னா வணிக ரீதியா என்ன வந்து படம் நடிச்சிட்டு தான் இருக்காப்புல.
இல்ல சார், இதுதான் கடைசி படம் சொல்லிடுறேன்.
கடைசி படம் சொல்லியிருக்காப்புல. ரஜினிகாந்த் அப்படிதான் சொன்னாப்புல, இதுதான் என் கடைசி படம், கடைசி படம்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்கல.
இல்ல ரஜினிகாந்த் கடைசி வரையும் கட்சி ஆரம்பிக்கல சார்
ஆனா 1990ல வந்து பாத்தீங்கன்னா அவரோட பாலிடிக்ஸ்ன்றது, 96ல அவரோட பாலிடிக்ஸ்ன்றது வந்து மறுக்க முடியாத பாலிடிக்ஸ்.
96ல.
அன்னைக்கு ADMK வந்து தோக்கிறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான காரணமும் ரஜினிகாந்த் அவரோட பிரச்சாரமா இருந்துச்சு, வாய்ஸ் அதே வந்து இது இருந்துச்சு.
அவரோட வாய்ஸ் இருக்கு, வாய்ஸ்
அதனால வந்து இப்ப சொல்லியிருக்காப்புல. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதையும் க்ளோஸ் வாட்ச் பண்ணணும். பட் ஆனா விஜயகாந்த் அவர்களோட துணிச்சல் இருந்துச்சானே இவர் கிடையாது. ஏன்னா இவர் தலைவர் படத்தை எப்படி போய் நின்றாப்புல, எதுக்கு பண்ண ஏன் ஒரு படம் மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா வந்து இப்ப அந்த ப்ரொடியூசர் லாஸ் ஆகிற அமௌண்ட் நீங்க எத்தனை ஆயிரம் எவ்வளவு கோடி சொத்துகள் வச்சிருப்பீங்க, அதை கொடுத்து நிமிர்ந்து நின்றதுன்னா அன்னைக்கு உங்க ரசிகர்கள் பூரா உங்களை எப்படி பார்த்திருப்பாங்க, Tamilnadu மக்கள் எப்படி பார்த்திருப்பாங்க.
கையை கட்டி மன்னிப்பு கேட்டாரு. இல்ல அம்மையார் ஜெயலலிதா மன்னிப்பு கேட்டாரு.
அதுக்கு முன்னாடி காவலன் படத்துல இதே பஞ்சாயத்து தான் வந்துச்சு.
காவலன் படத்துல கருணாநிதி முதலமைச்சரா இருக்கு, DMK.
அவங்க DMK அப்பயும் கையை கட்டி தான் போய் நின்றாப்புல. சோ
இல்ல இப்ப சர்க்கார் படத்துல எடப்பாடியோடையும்
எடப்பாடியோட கையை கட்டி நின்றா, எல்லா சிஎம்ட்டையும் ஒரு கையை கட்டி நின்றாங்க.
இல்ல சார் கையை கட்டி நிக்கல, மரியாதை நிமித்தமா போய் தனியா சந்திச்சுட்டு வந்தாரு.
மரியாதை நிமித்தமா தனியா போய் இடம் போய் சந்திக்கணும், சொல்லுங்க. சந்திக்க வேண்டிய காலம் என்ன வருது, காரணக்கர்த்தா என்னவா இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். பட் வெளிப்படையா மாட்டிக்கிட்டு தலைவர் படத்தை வந்து அவர் மாட்டினாப்ல, அவர் கையை கட்டி மன்னிப்பு கேட்டது வந்து உலகத்துக்கே தெரியும். சோ அந்த மாதிரி வந்து விஜயகாந்த் எந்த இடத்துலயாவது வந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்காப்லையா? மன்னிப்பு கேட்கறது என்ன, எதிர்த்து நின்று கேள்வி கேட்டு துணிச்சலா வந்து பாத்தீங்கன்னா மேடையில வந்து திருடர்களுக்காண்டி வந்து கரண்ட் பவர் கட் பண்றாருன்னு சொல்லி வந்து விஜயகாந்த் அவர்கள் மேடையிலே வந்து அவ்வளவு பெரிய அரசியல்வாதி கருணாநிதி அவர்கள் வந்து எதிர்த்து அரசியல் பண்ணாப்ல.
ஆமா ஆமா
எங்க இவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை விட சொல்லுங்க, இன்னைக்கு ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியே வந்துச்சுன்னா நம்ம யோசிக்கலாம்.
சார், அடுத்து படம் ரிலீஸ் ஆகணும்ல சார்.
படம் ரிலீஸ் ஆகணும்னா அதுக்காண்டி வந்து அப்போ உங்களோட கொள்கை
படம் ரிலீஸ் ஆன இல்ல சார், கடைசி ஒரு படம் இருக்கு, அதை ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் முழுமையா அரசியல் இறங்கும் போது அறிக்கை விடுவாங்க சார்.
சரி, நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க சார், நானும் இந்த உங்களோட சேனல் வரத்தான் போறேன், பேட்டி கொடுக்க தான் போறேன். எலெக்ஷனுக்கு முன்னாடி 3 மாசம் வரைக்கும் இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக ஏதாவது அறிக்கை வருதான் பாருங்க. அறிக்கை வந்துச்சு அன்னைக்கு நீங்க கேளுங்க, ஏன் சார் சொன்னீங்களே இந்த கொடுத்துட்டாப்ல அப்புறம் என்ன சார் சொல்றீங்கன்னா அன்னைக்கு நீங்க கேள்வி கேளுங்க.
இல்ல சார், படம் தன்னுடைய படம் ரிலீஸ் ஆன பின்னாடி முழுமையா அரசியல் இறங்கும் போது
அறிக்கை வராது. ஏன் சார் படம் மட்டும்தான் வந்து இருக்கா? சம்பாரிச்ச வச்ச சொத்து, டாக்ஸேஷன், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சொத்து உட்காந்து எடுத்து கணக்கு எடுத்தானே என்ன ஆகும்?
ரைடு போச்சுன்னா என்ன ஆகும்? மத்திய அரசாங்கமும் ரைடு போகலாம்.
ம்.
Tamilnadu ல வந்து பார்த்தீங்கன்னா டிஏவிசின்னு ஒன்று இருக்கு, அதுவும் போகும்.
ஆமா.
எல்லாமே போனாங்கன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒண்ணும் கிடையாது. இவரால பாதிக்கப்பட்ட ப்ரொடியூசர் யாருமே இருக்க மாட்டாங்களா?
ம்.
அந்த ஒரு ப்ரொடியூசரை வச்சு வந்து பார்த்தா ஒரு பெட்டிஷன் கொடுத்தா என்ன ஆகும்? இதெல்லாம் யோசித்து பார்க்கணும் சார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவை டோட்டலா முடிச்சுட்டு மக்கள் செல்வாக்கு வேணும். விஜயகாந்த் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்துச்சு.
ம்.
விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மட்டும்தான் வந்து இருக்காங்க.
ம்.
3000 ரூபா 4000 ரூபா டிக்கெட் போட்டு அவர் படத்தை பாக்குறாங்கன்னா பெரிய விஷயம்தான். ஏன்னா 1000 ரூபா வாங்கிட்டு வந்து ஓட்டு போற மக்கள்
இல்ல, அதுல பாதி பேத்துக்கு ஓட்டே இல்லைன்னு சொல்றாங்க சார் விஜய்.
பாதி பேருக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிட முடியாது. அபோவ் 18 ஸ்கூல் பசங்களும் இருக்காங்க.
இல்ல, ஸ்கூல் பசங்களுக்கு.
பட் இருந்தாலும் 50-50 வச்சுக்கோங்களேன். நம்ம ரொம்ப அப்படி வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது.
சரி சரி. Okay okay okay.
50-50 வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து போனி கபூரை பார்த்து அஜித்னு சொல்லி பால் நினைச்சு தயிரை ஊத்துன ஆளுக்கு தானே.
ம்.
அது அஜித் ரசிகரா இருந்தாலும் அவங்களோட நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் இருக்கும். நீங்க வந்து அவங்களோட படம் வெளியேறப்ப 23 வயசுக்குள்ள இருக்கும் பூரா பாத்தீங்கன்னா கட் அவுட்ல ஏறவும் பாலை ஊத்தவும் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களோட ஓட் பேங்க் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது இன்னைக்கு படித்து எல்லாமே படிச்சுட்டாங்க. நீங்க விஜய் வந்துட்டாருன்னா வந்து இவர் கொக்கோ கோலாக்கு வந்து ஆடு கொடுத்தாப்புல, அதே கொக்கோ கோலாவுக்கு எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கத்தி படத்துல வந்து கேள்வி கேட்டாப்புல, உரியுது அது பண்ணுது இது பண்ணுன்னு கேள்வி கேட்டாப்புல.
ஆமா.
அப்பயே வந்து பார்த்தா அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை மாறுச்சு. ஆக அதுக்காண்டி அவர் ரொம்ப குறைச்சு மதிப்பிட முடியாது. Because ஒரு 3% 4% ஓட்டை பிரிச்சுட்டாலே வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியா மாறிடுது, எதிர்கட்சி ஆளுங்கட்சியா மாறிடும். ஸோ அதனாலதான் வந்து இன்னைக்கு அவர் ஒரு பேசும் பொருளாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உங்கள் Dinaseval.